ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தணிகை மலை, வேலாடும் தணிகை மலையில் தாங்க இருக்கேன். வேலாடும் தணிகை மலையோட என்ட்ரன்ஸில் தான் இந்த இயற்கை காட்சியை உங்களுக்கு நான் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அழகான இயற்கை காட்சிகள் பாருங்கள், எவ்வளோ பிரமிப்பூட்டும் வகையில் எவ்வளோ அழகான இயற்கை காட்சிகள் இருக்குது பாருங்கள். மேலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
Five three five twenty five.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேலுன்னு இருக்குது.
சரியா கேமுக்கு
தூரத்தில் இருக்க மலையெல்லாம் தெரியுதுங்களா? மலையெல்லாம் தெரியுது பாருங்கள்.
என்னடா
வேலாடும் தணிகை மலை, வேலூர் மாவட்டம்.
Snake run out. ஐயோ
என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி படம் வச்சுருக்காங்க, ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் சொல்லிட்டு. மூலகேட்டில் தான் இருக்குது.
செகண்ட்ஸ்ல.
இதுதான் என்ட்ரன்ஸ். அவ்வளோ வந்து ரஷ் இல்லை, கூட்டம் இல்லாத அப்போ தான் நாங்கள் போனோம். ஏன்னா வீடியோ எடுக்க முடியாது, கூட்டத்தில் போனால் வீடியோ எடுக்க முடியாது. பாருங்கள், கோவிலே வந்து ரொம்ப யாரும் இல்லாத சைலண்ட்டாக தான் இருக்குது. பாருங்கள், மலை மேலே இருக்கேன் நான். மலை மேலே இருந்து தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டிகிட்ருக்கேன். எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். கட்டட வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்னும் கோவிலை வந்து இன்னும் பெருசாக விரிவுபடுத்துகிறாங்க. வேலாடும் தணிகை மலை நானே இப்போ தான் முதல் டைம் வந்திருக்கேன்.
நாங்களாம் டீம் டைட்டன்ஸ்.
உண்டியல், உண்டியலுக்கு முன்னாடி சுயமாக உருவான லிங்கம் இருக்குது. கொடிமரம் பாருங்கள், கொடிமரம் பார்த்தா கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அதுவும் முருகர் கோயில், நம்ம தமிழ் கடவுளான முருகர் கோயில், வேலாடும் தணிகை மலை. கோபுரத்தை பார்த்துக்கோங்க, கொடிமரம் பாருங்க, மூலவர் உள்ளே இருக்காரு பாருங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன் மூலவர் உள்ளே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணமும் சொன்னாங்க. காரணம் ஒன்று சொன்னார், ஆனால் அது சரி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டிங்களா, சரி எடுக்கல விடுங்க, வெளியே வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து எடுத்துக்கிட்டேன். பாருங்க, நான் உள்ளே போயிட்டு வந்துட்டேன். ஆனால் உள்ளே ஃபோன் ஆன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் இங்கேருந்தே வந்து மூலவரை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பாலமுருகன், வேலாடும் தணிகை மலை பாலமுருகன்.
ரொம்ப capable full time.
Zoom பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ கிளாரிட்டி கிளியராக இல்லைனாலும் முருகர் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகரோட ஆசீர்வாதம் இருக்கும். இந்த இடத்துல வந்து அன்னதானம் அன்னதானம் வரவங்களுக்கு அன்னதானம் இல்லாமல் இல்லை, அன்னதானம் எல்லாரும் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் இங்கேருந்து மலையிலேருந்து இறங்குவாங்க. பாருங்க எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்க. ரொம்ப அருமையான காட்சி, அற்புதமான காட்சி. யார் எங்கே இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து வேலாடும் தணிகை மலைக்கு வந்து பார்த்துட்டு முருகரை தரிசிச்சுட்டு போங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த முருகருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கோவில்களில் இருந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக. கடைசியாக ஒரு வாட்டி கொடிமரம். Thank you.